நல்ல பள்ளம் பார்த்தீங்களா எவ்வளோ ஆழத்துக்கு இருக்குதுன்னு, மலை மேலே இருக்கும்.
என்ன
டயர் ஒன்று வெடிஞ்சு போச்சு ரியாஜ், அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க ரியாஜ்.
அவருக்கு இன்னொரு ஸ்டெப்னி ஆட்டம் கொடுக்கறது போயினே.
சின்ன கேப்பில் இந்த ரெண்டு டிப்பரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இப்போது கட் பண்ணி வளைக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு போகாது. ஆனால் இவங்கக்கிட்ட மோசம் ரியாஜ், இவங்ககிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. வண்டிங்கெல்லாம் எப்படி அங்கே ஒன்று ரிவேஸே போயிடுச்சு, இன்னொன்று இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. முடியல, வளைக்க முடியல, ரிவேஸே போகிறாங்க. இப்போ தான் அதில் லோடு போகிறதுக்கு வந்திருக்கு. இது லோடு போட்டுக்கிட்டு வெளியே போகுது. டிப்பர்லாம் எப்படி ஓட்டுவாங்கன்னு சொல்லிட்டு ஹொஸ்பேட்டில் அனுபவம் இருந்தால் அவன் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் டிப்பரின் அனுபவம். வண்டி அங்கே போய் நின்றுச்சு, அதுக்குள்ளே இன்னொரு வண்டி வந்துச்சு. ஓ பூரா எல்லாமே ஜஸ்ட்டில் போய் நிற்கிறாங்களாம். கட் ஆகுமா? கட் ஆகிடும். ஆகலைன்னா கூட ஏதோ ஒரு பக்கம் முட்டி மோதி ஏதோ ஒரு பக்கம் திருப்பிடுவாங்க. அப்படி தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா போகணுன்னா ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் ரிவேஸ் போகணும். அங்கே பாருங்க ஜஸ்ட்டில் இருக்குதா. சக்ஸஸ் போயிட்டாங்கப்பா.
செல்லோட செல்லெல்லாம் கரெக்டா இருக்கு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா லோடெல்லாம் ஏற்றி முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்து தார்பாய் கட்டணும். தார்பாய் கட்டுறதுக்காக வேலைங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லா வண்டியும். நம்ம வண்டியும் வந்து தார்பாய் போடணும். போட்டுக்கிட்டு பில்லு வரதுக்கு எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. பார்க்கலாம். நானும் இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் தான் வரேன். நானும் இதுக்கு முன்னாடி இங்கே மேலே வந்ததில்லை, கீழே நான் ஏற்றிருக்கேன். சரி, போய் தார்பாய் போட்டு வந்துடுவோம். மைன்ஸ் பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துக்கு இருக்குதுன்னு. அந்த கடைசியில் அந்த பக்கம் ஒன்று இருக்குது. எம்மா தூரத்துக்கு இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ட்ரிப்பருங்கெல்லாம் ஃபுல்லாக நிற்குதுங்க. டிப்பரு அப்படியே வரிசையாக நிற்கிறாங்க. இங்கெல்லாம் லோடு ஏற்றி நிற்கிற வண்டிங்க. மழை பெய்கிற ரேஞ்சில் இருக்குது. தார்பாய் போட்டு கட்டியாச்சு.
எல்லாருக்கும் பில்லு வந்துருச்சு. ரொம்ப ஹெவி டேஞ்சரான மலைப்பாதை இறங்குறது. இவங்க வேற சும்மா பறந்துக்கிட்டு வராங்க. லோடு ஏற்றிக்கிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம ஆறு மணி ஏழு மணி அந்த ரேஞ்சில் உள்ளே போயிட்டு இப்போது சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சு கீழே நம்ம கம்பெனி விட்டு வெளியே வர்றதுக்கு. கொஞ்சம் ஏதாவது ஏமாந்தோம்னா இழுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம நேராக வந்தோமே அந்த வழியிலே விடுவாங்களா?
அதிலே விடுவாங்க.
இந்த வழி தான் நீ சொன்னது அது? மொத்தம் எத்தனை வளைவு இது? நாலஞ்சு இருக்குமா? ஆனால் கிலோமீட்டர் ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங் வரும்.
ப்ரெஷர்லேயே கொஞ்சம் ஸ்பீடாக வர்றது
ஆ,
அவனுங்க ஆரம்பிக்கிற ப்ரெஷர்லேயே கொஞ்சம் ஸ்பீடாக போகணும்னு சொல்கிறான்.
அவங்க எப்படியோ இறங்கிட்டு போகட்டும். பார்த்து சூதானமாக இறங்கிறது நம்ம பாதுகாப்பு.
Slow slow slow. Load ஏற்றிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சர் கடையில் கொஞ்சம் சில்லற வேலைங்களாக இருந்தது, அதெல்லாம் முடிச்சுக்கிட்டு போகிறப்பலான்னு சொல்லிட்டு கிரீஸ் அடிக்கணும். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இங்கேருந்து கிளம்ப போகிறோம்.